தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி. உயிர் விளக்கேற்றிய உத்தமரே போற்றி போற்றி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு மாவீரர் நாள் நிகழ்வு தொடர்பான சந்திப்போடு இணைகின்றோம். விதையாய் மண்ணின் கொடையாய் தாயின் வரமாய் எங்கள் நிலமெங்கும் விதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் எங்கள் மாவீரர்கள். புதிய புறநானூற்றின் வரலாறாய் எம் கண்முன்னே விழிமூடி தாய் மடிமீது வித்தாகி விதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களின் நினைவுகளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கான நினைவெழுச்சி நாள் அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வுகளை எழுச்சியோடு நடாத்துவதற்கு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்கள் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஜேர்மன் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் ஜேர்மனியில் மாவீரர் நாள் நினைவெழுச்சி நிகழ்வுகளை எழுச்சியோடு நடாத்துவதற்கு முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்வதற்காக ஜேர்மனி தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளர் ராஜன் அவர்களை இணைத்திருக்கின்றோம். வணக்கம் அன்புக்குரிய ராஜன் அவர்களே.
அஹ் வணக்கம் மனோண்ணா. அஹ் இன்றைய இந்த நேர பொழுதிலே அஹ் நானும் உங்களுடைய இந்த ஊடகத்தின் வாயிலாக இணைந்து கொள்வதை உணர்வு கொள்கின்றேன்.
குறிப்பிடுங்கள், ஜேர்மனியினுடைய மாவீரர் நாள் நினைவெழுச்சி நிகழ்வு ஏற்பாடு சார்ந்த விடயங்களை குறிப்பிடுங்கள். எங்கெங்கெங்கெல்லாம் நடைபெறுகின்றது, எத்தனை மணிக்கு நடைபெறுகின்றது போன்ற விடயங்களை முதலில் அறிய தாருங்கள்.
அஹ் நிச்சயமாக அஹ் ஜெர்மனிய தேசத்தை பொறுத்தவரையிலே அம், எங்கள் எல்லோருக்கும் தெரியும், புவியியல் சார்ந்த அஹ், வடிவமைப்பிலே அது அஹ், பரந்துபட்ட தேசத்தை கொண்டு அஹ், கொண்ட ஒரு அஹ், ஒரு நாடு. அதே போன்று எங்களுடைய மக்கள் ஏனைய நாடுகளை போன்று அல்லாமல் அஹ், செறிவாக வாழுகின்ற அஹ், நிலைமைகளை கடந்து மக்கள் அம், தூர தேசங்களிலே அம், மாநிலங்களை தூர தேசங்களாக கொண்ட அஹ், புவியியல் சூழலுக்குள்ளே வாழ்ந்து வருகின்ற மக்கள் இருந்த போதிலும் நாங்கள் அஹ், எங்களுடைய தமிழ் தேசிய மாவீரர் நாளினுடைய எழுச்சி நாளிலே எங்களுடைய உணர்வுகளையும் அஹ், எங்கள் நாங்கள் செல்லுகின்ற வழித்தடத்தினுடைய உண்மைத்துவத்தையும் தமிழ் மக்கள் தங்கள் நெஞ்சார்ந்த அஹ், பசுமை பரப்புகளிலே சுமந்து நிற்கின்ற மாவீரர்களினுடைய அந்த தியாகச் சுடர்களையும் ஒரு சேர நினைவிருத்தி அஹ், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த அம், தேசத்திற்கு, அதாவது மாற்று மொழியாளர்களுக்கு முன்பாகவும் அதே நேரம் தமிழ் தேசிய இன்றும் தமிழ் தேசிய மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தாயக உறவுகளுக்கு முன்பாகவும் எங்களுடைய எழுச்சியை முழுமையாக வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் ஜெர்மனிய தேசம் தழுவிய வகையிலே டோட்முண்ட் பெருநகரத்திலே ஸ்டோபஹல நாற்பது என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரமாண்டமான மண்டபத்திலே எல்லோருக்குமே தெரியும் ஒரு சர்வதேச விளையாட்டு அரங்குக்கு அருகாமையில் இருக்கின்ற இந்த மிக பிரமாண்டமான மண்டபத்திலே பன்னிரண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கான பொதுச்சுடரேற்றலோடு தமிழீழ தேசிய மாவீரர் நாள் நிகழ்வுகள் ஆரம்பமாகும். இந்த ஆரம்பமாகின்ற நிகழ்வுக்குரிய பரிபூர்ணமான செயற்பாட்டு விடயங்களோடு ஜேர்மன் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய மாவீரர் பணிமனையினுடைய மிக நேர்த்தியான செயலமர்வுகளுக்கு அல்லது கடமை பகிர்வுகளுக்கு ஊடாக இது முழுமை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்குரிய அதற்குரிய தொண்டர்கள் அணியங்களாக்கப்பட்டு ஆங்காங்கே கடமைகள் பகிர்ந்தளிக்கப்பட்டு அவர்கள் தமக்குரிய கடமைகளை செவ்வனே நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற இதே சந்தர்ப்பத்திலே எங்களுடைய தாயக உறவுகள் அனைவரும் தங்களால் இயன்ற பங்களிப்புகளையும் பங்கேற்புகளையும் செய்து இந்த தேசிய நாளை மிக உணர்வுபூர்வமான நாளாக முன்னகர்த்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். பன்னெண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ஏற்றப்படுகின்ற பொதுச்சுடரினை தொடர்ந்து நண்பகல் ஒரு மணி அளவில் தேசிய கொடி ஏற்றி வைக்க ஏற்றி வைக்கப்படும். அதனை தொடர்ந்து ஏனைய நிகழ்வுகள் வரிசை கிரமமாக இடம்பெற்று வந்து அங்கே சிறப்புரைகள், அதே போன்று மாவீரர்களுடைய நினைவேந்தல்களை தாங்கி நிற்கின்ற பல்வேறு நிகழ்ச்சி தொகுப்புகளுக்கூடாக நாங்கள் மக்களினுடைய தூர தேசங்களையும் மக்களினுடைய போக்குவரத்து சார்ந்த விடயங்களிலே ஏற்படுகின்ற பாதுகாப்பு தொடர்பான மற்றும் அசௌகரியங்களை தவிர்க்கின்ற முகங்கள் முகங்களுக்காக விடயங்களுக்காக மாலை பதினெட்டு முப்பது மணி, அதாவது ஆறு முப்பது மணிக்கு நிகழ்வுகள் யாவும் நிறைவு நிறைவுறுத்துவதற்கான முழுமையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டிலும் இந்த ஜெர்மன் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் இதே ஒழுங்குகளை கடைபிடித்து வருகின்ற ஒழுங்கமைப்பு இருந்தாலும் இந்த ஊடகத்தின் வாயிலாக நான் உலக பரப்பெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது தாய் தமிழ் உறவுகளுக்கும் இதனை பகிர்ந்து கொள்ளுகின்றோம். இன்றைய இன்றைய நா அந்த அந்த மாவீரர் தேசிய மாவீரர் நாள் அந்த எழுச்சி நாளிலே ஜெர்மனுடைய தேசத்தின் மூலை முடுக்கெல்லாம் இருக்கின்ற எமது மக்கள் முழுமையாக அணியமாகி இன்று ஒரு சிறிய அளவு இடைவெளி இருக்கின்றது அல்லது சாத்தியக்கூறான வடிவங்கள் இருக்கின்றது என்று என்ற நம்பிக்கையோடு தமிழீழ தேசத்திலே இருக்கின்ற ஆன்மாக்கள் துயின்று கொண்டிருக்கின்ற எங்களுடைய நாங்கள் அத்தனை மாவீரர்களையும் அள்ளி விதைத்த அந்த துயிலும் இல்லங்கள் உணர்வுபூர்வமாக ஒளிர்ந்து கொண்டிருக்கின்ற அன்றைய நாளிலே புலம்பெயர் தேசங்களிலே வாழுகின்ற மக்களும் அதே போன்ற உணர்வெழுச்சியோடு இந்த நிகழ்வை இன்றைய அன்றைய நாளை முழுமை உணர்வு மிக்க நாளாக கடந்து செல்வதற்கு தயாராகி இருக்கின்றார்கள் என்பதை நான் மிகச் சுருக்கமாக இங்கே குறிப்பிட்டிருக்கின்றேன்.
மாவீரர் சக்தி என்பது எங்களை ஒன்றித்து வைத்திருக்கின்றது. ஆனால் இந்த ஒன்றுதலை, ஒருமைப்பாட்டை சீர்குலைப்பதற்கான சூழ்ச்சிகளும் ஆங்காங்கே பின்னப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான உங்கள் கருத்து எவ்வாறு அமைகின்றது?
இதில் நீங்கள் குறிப்பிட்ட விடயம் காத்திரமானது. காலத்துக்கு காலம் அது இன்று மாத்திரமல்ல, தமிழீழத்தினுடைய நிழல் அரசு தன்னுடைய செயல்வீச்சை தமிழீழ மண்ணிலே காத்திரமாக முன்னெடுத்த போதிலும் கூட அந்த எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு நிற்கின்ற தேச விரோத கும்பல்களும் எதிரி புலனாய்வாளர்களும் அந்த நிகழ்வுகளை குழப்புவதற்கும் அல்லது அதற்கு எதிரான மாறுபட்ட கருத்துக்களையும் குறுக்கு நடுக்குமாக பகிர்ந்து கொண்ட காலப்பகுதிகளையும் நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம். ஆகவே எங்களை குழப்புவதற்கும் குறுக்கீடு செய்வதற்குமான செயற்பாட்டு த செயற்பாட்டு வடிவங்கள் என்பது நமக்கு புதியவையும் அல்ல. இதுதான் முதல் தடவையாகவும் நாங்கள் சந்திக்க போகின்ற விடயங்களாகவும் அல்ல. ஆகவே தமிழ் தேசிய இனம் தன்னுடைய இன விடுதலை போராட்ட பாதையிலே எத்தனை அளப்பெரிய தியாகங்களையும் அறக்க ஈகங்களையும் புரிந்திருக்கின்றதோ அத்தனை காத்திரமான துரோகத்தனங்களையும் கடந்துதான் பயணித்திருக்கின்றது. ஆகவே நான் நினைக்கின்றேன், தமிழீழ தேசிய மாவீரர் நாள் அன்றைய நாளிலே மக்கள் மனங்களிலே தன்னெழுச்சியாக சுடர்விடுகின்ற அந்த உணர்வலைகளை யாரும் அணைத்துவிட முடியாது. அந்த அது பீறிட்டு கொண்டு வெளிப்படும். அதுதான் மாவீரர்களினுடைய அறத்தின் அறத்தின் முனை எங்களை கூர்மையாக வைத்திருப்பதற்கான அடிப்படை காரணமாகவும் இருக்கின்றது. உதாரணமாக இன்று தமிழீழ தேசத்திலே அத்தனை துயிலும் இல்லங்களும் ஸ்ரீலங்கா இராணுவ பிடிக்குள்ளே அகப்பட்டு சிதைக்கப்பட்டு அரைகுறையாக இருந்தாலும் கூட அங்கே துயிலும் இல்லத்திலே இருக்கின்ற ஒரு சிறிய கற் கல்லினுடைய பகுதியை கண்டாலும் கூட அதற்கு அதற்கு மலர் தூவி தீபமேற்றி வணங்குகின்ற ஒரு வரலாற்றின் அடையாளத்தை இந்த தமிழினம் கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழ் தேசிய இனத்தினது ஆழ்மன கிடக்கைகளிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த மாவீரர்களுடைய உணர்வலைகளை கார்த்திகை இருபத்தி ஏழிலே யாரும் அணைத்துவிட முடியாது. அதனுடைய வெளிப்பாடுதான் தாயக தேசத்தின் ஒவ்வொரு துயிலும் இல்லங்களிலும் கட்டுக்கடங்காத மக்கள் தங்களுடைய உணர்வு உணர்வலைகளை கொட்டி தீர்க்கின்ற நாளாக அது அமையப்பெறுகின்றது. ஆகவே இந்த இன்ற இந்த ஆண்டு நான் நினைக்கின்றேன் சென்ற ஆண்டை விட இரட்டிப்பான மக்கள் தொகை எல்லா துயிலும் இல்லங்களிலும் நிறைந்து வழிய போகின்றது. அதனை எதிரி எதிரிகளும் பார்க்க போகின்றார்கள், வியந்து பார்க்க போகின்றார்கள். அதே வேளையிலே தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு இன்னும் சரியான ஒரு புள்ளியிலே சரியான நியாயப்பாடுகளை வழங்காத உலக வல்லாண்மைகளும் புருவமுயர்த்தப் போகின்றன தமிழ் மக்களினுடைய இந்த உணர்ச்சி பிரவாகத்தை கண்டு. ஆகவே நாங்கள் சத்தியத்தின் வழியிலே அறத்தின் வழியிலே ஈகம் செய்திருக்கின்ற இந்த ஆயிரக்கணக்கான மாவீரர்களுடைய புனித யாத்திரை ஒரு ஒரு இலட்சிய கூர்மை கொண்டது என்பதை உலகம் இன்னும் இன்னும் உணர்ந்து கொள்ளப் போகின்றது. இது இந்த ஆண்டிலும் நிகழப்போகின்றது என்பதை யாரும் அசைத்து விட முடியாது.
நல்லது, இதுவரை இணைந்து கொண்டு ஜேர்மன் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் மாவீரர் நாள் ஏற்பாடுகள் சார்ந்து எம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி மனோண்ணா, நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.
தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி.